الرحيم ரஹமான் ரஹீம் رب العالمين الصلاة والسلام على அல்லா المرسلين முசலீன் அம்மாபா இந்த சந்தர்ப்பத்தில் இங்கே இருக்கின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய உலமாக்கலை அதே போன்று மேடையில் வெட்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தொராம் தேதி இந்த நாட்டின் மக்களின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற தோழர் அனுரத் திசாநாயக் அவர்களே அதே போன்று தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று குழு உறுப்பினர்களான தோழர் சுனில் அந்துன்னத்தி அவர்களே அருண் ஹேமச்சந்திரா அவர்களே அதே போன்று இந்த சந்தர்ப்பத்தில் இங்கே வந்திருக்கின்ற அன்புக்குரிய கலைஞர்களே இந்த பிரதேசத்துக்கு வந்திருக்கின்ற இந்த நாட்டில் பிரபல்யமான நாடகம் அதே போன்று பாடகத்துறைகளை பின் பண்ணி குறிப்பாக வோண்டட் என்ற ஒரு முக்கிய சங்கீத அமைப்பை ஏற்பாடு செய்த ஒரு நடிகராகவும் இருக்கக்கூடிய எனது நண்பர்கள் இருவர் அதே போன்று நடிகை மற்றும் கின்னியா தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கும் திருகோணமலை மாவட்ட தேசிய மக்கள் சக்திக்காகவும் உழைக்கின்ற வேடையில் விட்டிருக்கின்ற அன்பு நெஞ்சங்களே அதே போன்று இம்முறை நாம் மாற்றி பார்ப்போம் வலமையாக பழைய கட்சிகளுக்கு வாக்களித்து சலித்து போய் ஏமாந்து போய் ஏமாற்றப்பட்டவர்கள் இல்லாமல் புதிய பாதை மறுமலர்ச்சி பாதையை தெரிவு செய்ய எம்மோடு கைகோர்த்திருக்கும் அன்பு உள்ளங்கொண்ட கின்னியா மக்களை உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமதுல்லாஹி ஒவ்வர ஆய்போவான் வணக்கம் கிண்ணியா பிரதேசம் என்னை பொறுத்தவரையில் மிக நெருக்கமான நண்பர்கள் அதே போன்று என்னோடு படித்தவர்கள் அதே போன்று அடிக்கடி வெளியே இடங்களில் சந்திக்கின்ற நல்லுடன் நல்லுள்ளங்கள் படைத்த ஒரு பிரதேசம் குறிப்பாக விருந்து பிரசாரத்திலே எப்போதும் பல முறை குடும்பம் சகிதம் வந்தபோது கௌரவித்து சிறந்த முறையில் விருந்து பிரசாரங்களை வழங்குகின்ற ஒரு நல்ல உள்ளங்கொண்ட மக்கள் வாழுகின்ற பூமி தான் கின்னியா அதே போன்று எப்போதுமே உண்மையும் நன்மையையும் செய்வதற்கு ஆர்வமுள்ள மக்கள் வாழுகின்ற ஒரு பிரதேசம்தான் இந்த கின்னியா மண் அது மாத்திரமல்ல குறிப்பாக நன்மைக்கும் தக்குவாக்கும் போட்டி போட்டு உதவி செய்கின்ற ஒரு சிறந்த ஊராக கிழக்கில் எனக்கு இந்த கிண்ணியா மண்ணை குறிப்பிடலாம் அது மாத்திரமல்ல இந்த கிழக்கு மண்ணிலே எளிமையாக வாழுகின்றவர்கள் என்ற அந்த நட்பெயரும் கொண்ட பிரதேசம்தான் மண் என எனக்கு சொல்லலாம் அந்த வகையில் எப்போதும் மண் இந்த நாட்டின் அரசியல் தீர்வுகளின் போது முக்கியமான வகைப்பாகத்தை முக்கியமான பங்கை எடுத்த ஒரு பிரதேசம்தான் இந்த பிரதேசம் இந்த சந்தர்ப்பத்தில் நாம் தேசிய மக்கள் சக்தியின் தலைவருடன் உங்கள் முன் இந்த பிரச்சார மேடையை அமைத்து உங்களோடு உரையாடுவதற்கான கார் பல காரணங்கள் இருக்கின்றன நான் நினைக்கின்றேன் இந்த கிண்ணியா மண்ணிற்கு இதுவரை போட்டியிடுகின்ற எந்த ஜனாதிபதி வேட்பாளர்களும் இதுவரை வரவில்லை ஆனால் முதல் முதலாக உங்களுடைய ஆதரவை தேடி உங்களுடைய அருமையான பெறுமதி வாய்ந்த வாக்குகளை எதிர்பார்த்து இந்த கிண்ணியாவுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம் அன்பு உள்ளங்களே உங்களுக்கு தெரியும் படந்த பல தேர்தல்களின் போதும் நீங்கள் அதிகமானவர்கள் இந்த நாட்டில் நல்லது நடக்க வேண்டும் நல்லவைகள் இந்த நாட்டில் நடைபெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு பலரையும் பாராளுமன்றத்துக்கு நீங்கள் அனுப்பி வைத்தீர்கள் குறிப்பாக ஜனாதிபதிகளை தெரிவு செய்கின்ற தேர்தல்களின் போது உங்களது பாரிய பங்களிப்பை நீங்கள் மேற்கொண்டீர்கள் ரெண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும் மஹிந்த ராஜபக்ஷ இரண்டாயிரத்து பதினாலாம் ஆண்டு இறுதி தருவாயாக இருக்கின்ற போது மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இந்த நாட்டில் மூன்றாம் முறையும் ஜனாதிபதியாகி இந்த நாட்டில் குறிப்பாக ஒரு அராஜக ஆட்சியை மேற்கொள்ள துணிந்த போது அந்த ஆட்சியாளரை தோற்கடித்து அதற்கு பெரும் பங்களித்த பெருமை கண்டிப்பாக கின்னியா மக்களுக்கு அது இருக்கிறது உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி பதினாலில் ஏற்பட்ட இன கலவரம் அதனால் இந்த ஆட்சியாளன் தோற்கடிக்கப்பட வேண்டும் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் இனத்தலவரங்கள் இல்லாத சமாதானமாக வாழ முடியுமான பொருளாதார ரீதியாக நல்ல முறையிலே செயற்படக்கூடிய ஒரு அரசாங்கம் எமக்கு தேவை அதற்காக உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் உள்ள அதிகமானவர்கள் ஒன்றிணைந்து நல்லாட்சி என்ற அரசாங்கத்தை உருவாக்கினார்கள் அந்த ஆட்சியிலே உங்களுக்கு தெரியும் அந்த ஆட்சியிலே பிரதமராக ரணில் விக்ரமசிங் அவர்களும் அதே போன்று அதே ஆட்சியில் முக்கியமான ஒரு கலாச்சார மற்றும் குறிப்பாக காணி அதே போன்று வீடமைப்பு துறை சார்ந்த முக்கியமான அமைச்சராக இருந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களும் அந்த ஆட்சியில் முக்கிய உறுப்பினர்களாக இருந்தார்கள் எனவே இன்று அந்த பிரதமரும் அதே கட்சியின் ஒரு கட்சியின் தலைவராக இருந்தவரும் அந்த கட்சியின் பிரதி தலைவராக இருந்தவர் இருவரும் இன்று போட்டிக்கு வந்திருக்கின்றார்கள் ஜனாதிபதி போட்டிக்கு இன்று வந்திருக்கின்றார்கள் அவர்கள் இருவரும் ஒன்றிணைந்து ஆட்சி புரிந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் தான் நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள் அம்பாறை தொடக்கம் திகன அதே போன்று அதற்கு பின்னால் பல இன கலவரங்கள் நாம் தெரிவு செய்து நம்பிக்கையோடு தெரிவு செய்த சமாதானத்தோடு நிம்மதியாக எமது வியாபாரங்களை மேற்கொண்டு வாழ முடியும் என்று நம்பி தெரிவு செய்த நல்லாட்சி அரசாங்கத்தில் தான் அதிகமான இருக்கலாம் இனவாத கலவரங்களாக இருக்கலாம் அப்போது இன்று ஜனாதிபதி வேட்பாளர்களாக முன் வந்திருக்கின்ற ரணில் விக்ரமசிங் அவர்களோ சஜித் பிரேமதாஸ் அவர்களோ எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அந்த இனக்கலவரங்களை கெதிராக குரல் கொடுத்ததாக பாராளுமன்றத்திலோ பாராளுமன்றத்துக்கு வெளியோ நீங்கள் கேட்டிருக்க மாட்டீர்கள் ஆனால் முஸ்லிம் சமூகம் வாக்களிக்காத போதும் கூட இந்த நாட்டிலே அதிகமானவர்கள் வாக்களிக்காத போதும் கூட ஆனால் கலவரம் இன கலவரங்கள் ஏற்பட்ட போது திகன நகரில் மாத்திரம் பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் குரல் கொடுத்து இந்த இன கலவரங்கள் தோற்கடிக்கப்பட வேண்டும் இன ஐக்கியம் இந்த நாட்டில் ஏற்படுத்தப்பட வேண்டும் நாம் மனிதர்கள் என்ற அந்த இலத்தனையை தாங்கி தேசிய மக்கள் சக்தி மக்கள் விடுதலை முன்னணி தலைவர்களுக்காக பேசியது அது ஒரு இந்த சந்தர்ப்பத்திலே நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன் குறிப்பாக உங்களுக்கு தெரியும் பின்னால் இரண்டாயிரத்து பதினைந்துக்கு பின்னால் இந்த நாட்டிலே குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்றதன் பின்னால் முஸ்லிம் சமூகம் பற்றி பிழையான பதிவுகளை இஸ்லாத்தை பற்றி அதே அல் பற்றி பிழையான கருத்துக்களை சமூகத்திலே மிக கடுமையாக பகிர்ந்த குறிப்பான ஒரு ஊடகம் இருக்கிறது உங்களுக்கு தெரியும் தெற்கிலே இருக்கக்கூடிய அந்த ஊடகம் இன்று யாருடைய ஆதரவாளராக மாறியிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் எனவே அத்தகைய இனவாதத்தை பரப்பியவர்கள் இன்று உங்களுக்கு தெரியும் இரண்டு முகாம்களில் முகாமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தை பற்றி பிழையான மார்க்க பாடசாலைகளை பற்றி புத்தகம் எழுதி பெரும்பான்மை சமூகத்திலே முஸ்லிம்களை பற்றி பிழையாக எண்ணக்கூடிய அந்த சிந்தனையை உருவாக்கிய தலைவர் இன்று சஜித் பிரேமதாசுடைய மேடையிலே பேசுகின்றார்கள் அது மாத்திரம் குறிப்பாக கடந்த கொரோனா சந்தர்ப்ப சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டிலே உலகில் கூட சாதாரணமாக மரணித்தவர்களுடைய உடம்பிலே பிசிஆர் எந்த ஒரு நாட்டிலும் மேற்கொள்ளப்படவில்லை ஆனால் இந்த நாட்டிலே அத்தகைய பிசிஆர் மேற்கொள்ளப்பட்டது அது மாத்திரம் அல்ல எந்த ஒரு நாட்டிலும் எமது நாட்டை விட அதிகமானவர்கள் கொரோனாவில் மரணிக்கின்ற போது அங்கு குறிப்பாக அந்த அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் இறுதி கிரிகைகளை செய்வதற்கு இடமளித்த போதும் இந்த நாட்டிலே குறிப்பாக விருப்பமான நாங்கள் நம்புகின்ற எமது மதம் எமக்கு சொல்லுகின்ற முறையிலே அடக்கம் செய்வதை தவிர்த்து அந்த ஜனாசாக்களை இருபது நாள் ரெண்டு மாதம் போன்று பலரையும் தகனம் செய்கின்ற அந்த நடவடிக்கையை எடுக்கின்ற போது அந்த அமைச்சரவையிலே இருந்தவர்கள் இன்று சஜித் அணியிலும் இருக்கின்றார்கள் அதே போன்று உங்களுக்கு தெரியும் இன்று ரணில் அணியில் அதில் அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள் எனவே அது மாத்திரமல்ல உங்களது மனச்சாட்சியை தொட்டு பாருங்கள் இந்த இரண்டு அணியிலும் குறிப்பாக ஊழல் செய்த அரசியல்வாதிகள் அதிகமானவர்கள் அந்த இரண்டு முகாமிலேயும் இருக்கின்றார்கள் அது மாத்திரமல்ல உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபது தேர்தல்கள் இந்த நாட்டிலே சுதந்திரத்துக்கு பின்னர் இனவாதமாக மேற்கொள்ளப்பட்ட பயங்கரமான இரண்டு தேர்தல்கள் உங்களுக்கு தெரியும் சாதாரணமாக பொது தேர்தல்கள் வருகின்ற போது பொதுவாக அந்த மாவட்டத்திலே இருக்கின்ற மக்களின் அந்த வீதாசார அடிப்படையிலே தமிழ் முஸ்லிம் அடிப்படையில் அல்லது மத அடிப்படையில் போட்டியாளர்களை முன்னிறுத்துவார்கள் அந்த தேர்தலில் ஆனால் உங்கள் நீங்கள் சற்று பாருங்கள் இரண்டாயிரத்தி இருபதாவது பொது தேர்தலின் போது மொட்டு அணியினர் கொழும்பிலோ கழுத்தரையிலோ அல்லது கம்பகையிலோ குருநேகலையிலோ பல பிரதேசம் என்ற ஒரு பிரதேசத்திலும் முஸ்லிம் வேட்பாளர்களை முன்னிறுத்தாது அந்த இனவாத மேற்கொண்டார்கள் எனவே அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தெரியும் அந்த இனவாதத்துக்கு எதிராக அந்த இனவாதத்தை சொல்லி அந்த இனவாதத்தின் பயங்கரத்தை சொல்லி கிழக்கிழங்கைக்கு வந்து முஸ்லிம் தலைமைகள் வாக்குகளை பெற்றார்கள் நீங்கள்

ஓணம் என்று அவர் எனவே சமூகம் வாக்களித்த சந்தர்ப்பத்தில் ஒவ்வொருவரும் வேதனையோடு வாழ்கின்ற போது கூட அவர்கள் அவர்களுக்கு கிடைக்கின்ற பணத்தை அவர்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை அவர்களுக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை தான் அவர்கள் எதிர்பார்த்தார்களை ஒழிய முஸ்லிம் சமூகத்தின் அந்த மனோநிலையை புரிந்து கொண்டு நாம் அவர்களோடு கொள்கையோடு இந்த சந்தர்ப்பத்தில் இருக்க வேண்டும் அவர்கள் தீர்மானம் எனவே அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் வாக்களிக்கின்ற போதும் கூட அந்த மசோதாக்களுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மூவர் மிக திறமை மூவரும் எதிர்த்துத்தான் அன்று வாக்களித்தார்கள் என்பதை எனக்கு சந்தோஷமாக சொல்ல முடியும் இன்று பல விடயங்களை சொல்கின்றார்கள் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருகின்ற போது நாம் மார்க்கார்க்க விடயங்களை செய்ய விடாது தடுப்பதாக சொல்கின்றார்கள் அவர்களிடம் சொல்லுகின்றார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்களுடைய நாம் தடை செய்வதாக சொல்கின்ற வியாபாரிகளிடமிருந்து சென்று என்ன சொல்லுகின்றார்கள் இரண்டு கடைகள் இருந்தால் ஒரு கடையை பெற்றுக்கொள்வதாக வாகனம் இருந்தால் இரண்டு வாகனம் இருந்தால் ஒரு வாகனத்தை நாம் பெற்றுக்கொள்வதாக கொள்வதாக சொல்லுகின்றார்கள் இந்த மடத்தனமான சாதாரணமாக பரப்புவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் என்று சமூக வலைதளங்களிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது இன்று சம்பந்தமான விடயங்களை பலரும் பேசுகின்றார்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள் இரண்டாயிரத்து முஸ்லிம் நாங்களும் வாக்களித்து கொண்டு வரப்பட்ட நல்லாட்சி அரசாங்கம் அந்த ஓரின சேர்க்கை சம்பந்தமாக என்ன விடயத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வர பார்த்தது என்ன என்பதை மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றேன் எனவே இந்த நாடு ஒரு நல்ல திசையை நோக்கி செல்ல வேண்டும் இந்த நாடு வங்கோர தடைந்திருக்கின்றது இந்த நாட்டிலே ஊழல் மலிந்திருக்கின்றது இந்த நாட்டிலே சொத்துக்கள் மக்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டு உங்கள் பிரதிநிதிகளாக சென்றவர்கள் சிவபோக வாழ்க்கை வாழ்கின்ற போது இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற மீனவர்கள் விவசாயிகள் பலரும் கஷ்டப்படுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது எனவே அன்புக்குரியவர்களே எனது அன்பு உறவுகளே ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது முன்னெல்லாம் நீங்கள் சொல்லுவீர்கள் நாம் விருப்பம் மக்கள் விடுதலை முன்னணிக்கு அல்லது தேசிய மக்கள் சக்திக்கு எமக்கு விருப்பம் இருக்கிறது ஆனால் அவர்கள் வெற்றி பெற மாட்டார்களே எனவே அவர்களுக்கு வாக்களித்து பிரயோசனம் கிடையாது என்று நீங்கள் சொல்லுவீர்கள் ஆனால் இன்று ஒன்றை சொல்லுகின்றேன் நான் தெற்கிலே இருக்கின்ற எல்லா மாவட்டங்களுக்கும் இந்த பிரச்சார கூட்டங்களிலே பங்கு அடிப்படையில் நீங்கள் சமூக வலைதளங்களை தேடி பாருங்கள் நீங்கள் ஊடகங்களை தேடி பாருங்கள் எல்லா ஊடகங்களிலும் தரவுகளின்படி கணிசமான அதிகமான அதிகமான வீதத்திலே பெரும்பான்மை சமூகத்தினர் தற்போதும் கூட அனுர் அதிசாநாயக் அவர்களை வெற்றி பெற செய்துவிட்டார்கள் எனவே நாங்கள் உங்களிடம் கேட்கின்றோம் கோட்டாபே அவர்கள் சொன்னார்கள் என்ன முஸ்லிம் சமூகத்தினதோ தமிழ் சமூகத்தினதோ வாக்கு இல்லாமல் வெற்றி பெற முடியும் எதிர்பார்க்கவில்லை வாழ்கின்ற எல்லோரும் ஒன்றிணைந்து எல்லோரும் கைகோர்த்து எல்லோருடைய வாக்குகளையும் பெற்று இலங்கையர்களாக இலங்கையின் ஒரு ஜனாதிபதி இந்த நாட்டிலே உருவாக வேண்டும் எனவே தான் முஸ்லிம் சமூகம் உங்களிடத்தில் வந்திருக்கின்றோம் கடந்த முறை கோட்டாபையை தடுமையாக இந்த பிரதேசத்திலே தோல்வியடை செய்வதில் நியாயம் இருக்கிறது ஆனால் இந்த முறை தேசிய மக்கள் சக்தியை தவிர எமக்கு வேறொரு சக்தியை தெரிவு செய்ய முடியுமா பள்ளிவாயலில் நாம் சென்று லால்லா நல்ல ஆட்சியை தருவாயாக என்று பிரார்த்திக்கின்றோம் ஆனால் தேர்தல் வருகின்ற போது தேர்தல் தினத்துக்கு திருடர்களுக்கும் இந்த நாட்டை கொள்ளையடி வருவ கொள்ளை வாக்கை அழித்துவிட்டு எவ்வாறு இந்த நாடு இந்த நாட்டிலே நல்லாட்சி உருவாக முடியும் எனவே அன்பார்ந்தவர்களே அன்பு உள்ளங்களே உங்களை கிழக்கை நோக்கி நாம் வருவதற்கான காரணமாக தான் இந்த வெற்றியில் நாங்கள் அனைவரும் கைகோர்ப்போம் எமது பங்களிப்பை செய்வோம் குறிப்பாக நான் கிழக்கில் உள்ள இளைஞர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அண்மையிலே முஸ்லிம் சமூகத்தின் தலைவர்கள் ஆதரவு அளிக்கின்ற போது அந்த சென்று முஸ்லிம் இளைஞர்கள் என்ன சொன்னார்கள் நீங்கள் யாரோடும் இணைந்து கொள்ளுங்கள் நாங்கள் இம்முறை தேசிய மக்கள் சக்தியோடு அனுர திசா நாயப்போடு மாத்திரத்தான் இணைவோம் என்ற அந்த செய்தியை சொல்லி இருக்கின்றார்கள் எனவே தந்தை அரசியலில் இருந்தால் தமையனும் அரசியலுக்கு வருகின்ற கலாச்சாரத்தை மாற்றி இந்த நாட்டிலே துடிப்புள்ள இந்த நாட்டின் மீது பற்றுள்ள இந்த நாட்டின் மீது அக்கறை உள்ள இளைஞர்களை நாங்கள் கிண்ணியா பிரதேசத்தில் இருந்தும் இந்த மேடைக்கு அமர்த்திருக்கின்றோம் எனவே அந்த அரசியலை தோக்கடித்து மறுமலர்ச்சியை இந்த நாட்டில் உருவாக்கி ஒரு சிறந்த மக்கள் நாயகனை உருவாக்குவோம் அதற்காக வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலையிலே திசைகாட்டி எங்களுக்கு தெரியும் சாதாரணமாக எங்களுக்கு பரிச்சயமான ஒரு சின்னம் நாம கிப்புலா பார்க்க டைம்ல அதை யூஸ் பண்ணுவோம் எனவே திசைகாட்டிக்கு வாக்களித்து இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களின் ஜனாதிபதியாக தோழர் அனுராதி சானாக்கு அவர்களை தெரிவு செய்வோம் அதற்காக பாடுபாடுவோம் விடா சென்று மக்களை அறிவுறுத்துவோம் என்று வேண்டி விடை நன்றி வசலாம் தனது